எல்லோருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்மளோட சாமந்தி செடிக்கு நான் ரோஸ் பெஸ்டி மாதத்துக்கு ஒரு தடவை தான் கொடுக்குறேன். இந்த செடியில் பாருங்கள் எவ்வளவு மொட்டுக்கள் எடுத்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து உரங்கள் கொடுக்கும்போது தான் எந்த செடியாகட்டுமே ஒரு ஹெல்த்தி பிளான்ட்டாக மாறுது. இந்த செடியை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது பாருங்க எவ்வளவு ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லி. அந்த காம்புகளினுடைய அந்த திக்னஸ் பாருங்க, கொஞ்சம் இது பண்ண உடனே உடஞ்சிருச்சு. இங்கே பாருங்க திக்னஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, எத்தனை மொட்டுக்கள் எடுத்திருக்குன்னு பாருங்க நீங்களே. ஸோ செடி முழுவதுமே மொட்டுக்களாக தான் இருக்கு. ஸோ ரோஸ் பெஸ்டி மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் எல்லா பூ பூக்கிற செடிக்குமே கொடுக்கலாம். கொடுக்கும்போது இந்த அளவுக்கு நல்லா செலு செலு செலுன்னு செடிகள் வளர்றத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். உங்களுக்கு ரோஸ் பெஸ்டி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாசத்துக்கு ஒரு தடவை மண்ணை கிளறி விட்டு ஒரு ஒரு கைப்பிடி உரம் கொடுத்தாவே நம்மளுடைய செடிகள் இந்த அளவுக்கு பூ பூக்குதுன்னா நம்ம ஏன் அந்த உரத்தை மிஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ Jakkamma சொன்னா கரெக்டா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.